ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமானவர்களை, மீண்டும் ஒரு நாள் ஆண்டவருடைய இறை வார்த்தை நமக்குள்ளாக செயலாக்கம் புரிய தூய ஆவியானவர் நம்ம எப்பொழுதும் வழி நடத்தட்டும் என்ற சிந்தனையோடு, ஸ்காட்லாந்து நாட்டில் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் இருந்தார். அவருடைய பெயர் வால்ட் ஸ்காட் என்பவர். அவர் தன்னுடைய சாகும் தருவாயில் இருக்கிறார். படுத்த படுக்கையாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய மருமகனும் அவரும் ஒரு எழுத்தாளர், லஹாட் என்கின்ற அந்த எழுத்தாளரை மருமகனை அழைத்து கடைசியாக அவர் பேசிய வார்த்தைகள், அவர் என்ன சொன்னார் என்றால், நீ நான் உனக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நல்லவனாய் இரு, நல்லொழுக்கமுடையவனாய் இரு, நேர்மையாளவனாய் இரு, கடவுளுக்கு பயந்து வாழ். ஏனெனில் என்னை போன்று நீ சாகும் தருவாயில் இருக்கின்ற பொழுது இந்த வார்த்தையை தவிர உனக்கு வேறு எந்த ஆறுதலும் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போவதில்லை என்று அவர் சொல்லி முடித்தாராம். உண்மைதான், நல்லவனாயும் நேர்மையாளவனாயும் நாம் இருப்பது மிக மிக கடினம். எது நல்லது எது நேர்மையானது அதை தெரிந்து வாழ்வது அதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. இந்த நாளுடைய நற்செய்தி நீங்கள் கவனித்தல, நேர்மையானது எது என நீங்கள் ஏன் தீர்மானிக்காமல் இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை ஆண்டவர் எழுப்புகிறார். இதனுடைய பின்னணி என்ன? அதாவது அப்பொழுதிருந்த மக்கள், பரிசேயர்கள், மறை வல்லுநர்கள் மேகத்தை பார்க்கிறார்கள், மழை வரும் என்று உணர்ந்து கொள்கிறார்கள். அல்லது காற்றை பார்க்கிறார்கள், வெப்பம் உண்டாகும். இவ்வளவு காலத்தையெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிற நீங்கள் நீங்களே நேர்மையானது எது என அறிந்து அதன்படி வாழாமல் இருக்கிறீர்கள் என்ற கேள்வி எழுப்புகிறார். ஆக இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது சரி, எது தவறு, எது நேர்மை என்று உணர்ந்து வாழ நாம் அழைக்கப்படும். இது ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தை இன்றைய நாளுடைய முதல் வாசகம் புனித பவுலடியார் ரொம்ப அழகாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்டர்னல் ஸ்ட்ரகிள். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்குது. நீங்கள் ரொம்ப இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகான பகுதி. புனித பவுலடியார் தன்னுடைய மன போராட்டத்தை வெளிப்படுத்துகிறார். என்னவென்று சொல்லுகிறார்? நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதை செய்வது கிடையாது, எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதை தான் செய்கின்றேன். அதை இன்னொரு வகையிலும் சொல்லுகிறார். நான் நன்மை செய்ய விரும்புகிறேன், ஆனால் நான் நன்மை செய்வது கிடையாது, தீமையை தான் நான் செய்ய விரும்புகிறேன் அல்லது விழைகிறேன். அதற்கு காரணம் எனக்குள் இருக்கக்கூடிய பாவ இயல்பு என்கிறார். The sinful status which big stumbling block to do something good என்று சொல்கிறார் இல்லையா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு மன போராட்டம். மனசுக்குள்ளாக, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளாக, ஒரு மனித வாழ்க்கைக்குள்ளாக தினசரி நாம் கோயிலுக்கு வருமே, நமக்குள்ளாக நிறைய போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆன்மீக போராட்டம், internal struggle, a struggle of the spirituality. மனசுக்குள்ளாக நிறைய போராட்டங்கள். அதில் ஒரு அழகான பதிலையும் புனித பவுலடியார் வைக்கிறார். எனக்குள் இருக்கக்கூடிய அந்த பாவ இயல்பை போக்குபவர் அந்த ஆண்டவர் இயேசு ஒருவர் மட்டும்தான் என்கிறார். ஆக அந்த ஆண்டவர் இயேசுதான் என் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவிக்க முடியும், அவரிடத்தில் தான் நான் தஞ்சமடைகிறேன் என்று அவ்வளவு அழகாக இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக நமக்குள்ளாக நடக்கக்கூடிய எத்தனையோ மன போராட்டங்கள், உள்மன போராட்டங்கள், எது நன்மை எது தீமை எது நேர்மை, அதற்குள்ளாக நம்ம விடுவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றல் ஆண்டவர் இயேசுதான் என்பதை உணர்ந்து வாழதான் இன்றைய நாளுடைய செய்தி. இந்த நாளுடைய புனிதர் புனித மரிய கிளாரட், ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர். இவர் கிளரிஷியன் சபையை தோன்றுவித்தவர். இன்னைக்கு கிளரிஷியன் சபையை சார்ந்த அவர்களுக்கெல்லாம் திருவிழாக்கள். இவரை பற்றி இரண்டு மூன்று வார்த்தைகள். ஒன்று, நல்ல எழுத்தாளர், மறைப்பணியாளர், ஆயர். குறிப்பாக ஜபமாலை அன்னையின் மேல் பக்தியும், மரியன்னையின் மாசற்ற இருதயத்தின் மேல் பக்தியும், நற்கருணையின் மேல் அதிகமான பக்தியுடையவர். குறிப்பாக தன்னுடைய திறமை அச்சு ஊடகங்கள் வழியாக நற்செய்தியை போதித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு புனிதர் பட்டம் பெற்றார். ஆக நம்முடைய திறமையும் கடவுளுக்காக மாதா மேல் பக்தியும் நற்கருணை மேல் பக்தியும் கொண்டு வாழ இன்றைய நாள் நாம் கொண்டு செல்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.